ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எண்கணிதம் சம்பந்தப்பட்ட தலைப்புகள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டமான மொபைல் நம்பரை தேர்வு செய்வது எப்படி அப்படின்ற விஷயம் தான் பார்க்க போறோம். அதாவது இந்த டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம எண்கணித வகுப்பு என்பது நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதாவது மார்ச் 1ல இருந்து மார்ச் 6, ஒரு 6 நாள் வகுப்பாக வருகின்ற மார்ச் மாசத்தை 6 நாள் வகுப்பாக ஸ்டார்ட் பண்றோம். ஒரு பேசிக்ல இருந்து ஒரு அட்வான்ஸ் வரைக்கும் இறுதியில நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். ஏன்னா எண்கள் தான் இந்த உலகை ஆளுது என்ற அமைப்புல சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் ஒரு கோடிங்ல இருந்து காலையில எழுந்தது மொபைல் நம்பரு, நம்ம Aadhaar card number, bank passport number, PIN number, எல்லாமே ஒரு காலண்டர்ல டைம் எல்லாமே வந்து நம்பர்ஸ் தான். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ மறைமுகமாக எண்கள் வந்து நம்மளை ஆளுமை செய்துன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அது போல எண்கள் முக்கியத்துவம் பெறதுனால நம்ம மொபைல் நம்பர்ன்றது நம்ம பர்சனல் யூஸ்க்கும் பயன்படுத்துறோம், நம்ம தனிப்பட்ட மாதிரி பிசினஸ்க்கு எல்லாமே மொபைல் நம்பர் தான். அப்ப அந்த நம்பர் நமக்கு லக்கியா இருக்கணும்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அது எப்படி நம்ம லக்கியா மாத்துறது இந்த தலைப்பு, இந்த டாபிக் நம்ம பேச போறோம். ஏன்னா இது ஒரு உதாரணத்தோட நம்ம ஆரம்பிச்சு நல்லா இருக்கும். 2 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இருந்து சங்கர் இந்த ஒரு நபர் தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, சார் நான் கிட்டத்தட்ட டிராவல்ஸ் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன், இது போல வந்து காரு, ஆம்புலன்ஸ், இது போல விஷயம் வாடகை கொடுத்து டிராவல்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன். 1 இயராகவே ஒரு டோட்டல் கொஞ்சம் பிசினஸ் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பின்னடைவு என்பது ஏற்பட்டே இருக்குது. ஸ்டார்டிங் ஒரு 6 மாசம் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் டோட்டலாவே கொஞ்சம் டவுன்ஃபால் தான் சார், கால்ஸே ஆர்டர்ஸே வர மாட்டேதுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, சார் ஒரு 1 இயர்க்கு முன்னாடி ஒரு புது நம்பர் நான் எடுத்தேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு நம்பர் வச்சுட்டு இருந்தேன். சரி, அந்த நான் பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்றதுக்காக வச்சுட்ட நம்பர் பர்சனல் நம்பரா மாத்திட்டு புதுசா ஒரு நம்பர் எடுத்து அந்த நம்பர் பிசினஸ்க்கு நான் தனியா போட்டு வச்சிருந்தேன். ஆல்ரெடி வச்சுட்டு இருந்த நம்பர் நல்லா சிறப்பா இருந்துச்சு, எந்த ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப நான் இன்னும் புதுசா ஒரு நம்பர் பிசினஸுக்காக எடுத்து அதை பயன்படுத்தும் போது அந்த நம்பர் மூலமாக பெரிய அளவுக்கு ஒரு சிறப்பே இல்லை சார். நிறைய ஒரு ஆர்டர்ஸே வரமாட்டேது. என்னோட அவங்க லைன்ல நிறைய டிராவல்ஸ் வச்சிருக்காங்க, எல்லாமே நல்லா சிறப்பா சக்சஸ்ஃபுல் ரன் ஆயிட்டு இருக்கு. ஆனா இவருக்கு மட்டும் ஆர்டர்ஸே வரமாட்டேது. எந்த தவறும் பண்ணல சார், நான் பிசினஸ் ரொம்ப கான்சியஸா இருப்பேன், நல்லா மேனேஜ்மெண்ட் பண்ணுவேன், ஆனா என்ன காரணமே தெரியலன்ற மாதிரி ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருந்தாரு. சரி சார், அவங்க நம்பர் என்னதான் அப்படின்றத நான் செக் பண்ணி பார்த்தேன். அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரிய வந்துச்சு. ஏன்னா அவர் ஜாதகத்துல ஒரு 10 நம்பர் இருக்குன்னு வச்சுங்க. அதிகப்படியாக வந்து பாத்தீங்கன்னா 4 4 4 என்ற நம்பர் என்பது வரதை நான் பார்த்திருந்தேன். ஓகேங்களா? 4ஆம் நம்பர் கெட்ட நம்பர்னா கெட்ட நம்பர் கிடையாது. அவங்க நான் எப்பவுமே ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னா அந்த ப்ராப்ளத்துக்கான காரணம் என்னன்னு சொல்லி நம்ம அனலைஸ் ரிசர்ச் பண்ணி பார்ப்போம். இந்த 4க்குரிய கிரகம் என்பது ராகு. சார் இந்த ராகு அவர் ஜாதகம் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 2 4 8 இந்த காம்பினேஷன் என்பது இருக்கு. ஓகேங்களா? இந்த 2 4 8னா இங்க மூன்றாம் பாவம் ஸ்தம்பிச்சிருதா? மூன்றாம் தான் தானே தகவல் தொடர்பு, டெலிகம்யூனிகேஷன் எல்லாமே மொபைல் போன் தானே, அதன் மூலமா தானே பண்றாங்க. 2 4 8 காம்பினேஷன் தொடர்பு கொண்ட ராகுடைய நம்பரா ராகு அதிகமாக 4 இருப்பது போல அந்த மொபைல் நம்பர் தான் அமைஞ்சிருந்துச்சு. அப்ப இங்கதான் ப்ராப்ளம் அறைய ஆரம்பிக்குது. அப்ப கால்ஸ் வருமா? வராது, அந்த எல்லாமே ஸ்தம்பிக்கும். ஓகே, இது போல விஷயம். அப்ப பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இதுல 2 விதமா நம்ம பிரிக்கிறேன். எந்தெந்த நம்பர்ஸ் நிறைய ப்ராப்ளத்தை ஏற்படுது அப்படின்னு நம்ம ஒரு அனலைஸ் என்பது பண்ணி பார்க்கும்போது சில நம்பர்ஸ் வந்து சில பிரச்சனைகள் நான் அதுக்கப்புறம் அவர் சேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். அவர் ஜாதகத்துல வந்து குரு என்ற கிரகம் சிறப்பா இருந்துச்சு. அவர் ஜாதகம் வந்து மிதுன லக்னம், 10ஆம் அதிபதி குரு, நல்ல தொடர்புகள், குறிப்பா 4 10ஆம் பாவம் தொடர்பட்டுருச்சு குரு. ஆனா 3ஆம் நம்பர் அதிகமா இருப்பது போல கூட்டு எண்ணும் 3ஆம் நம்பர் போல நம்பர்ஸ் மாத்தி கொடுத்தேன். இப்போதைக்கு ஒரு நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், மெயினான விஷயத்துக்கு வந்துருவோம். சில நம்பர்ஸ் தான் நான் பார்க்கும்போது மொபைல் நம்பர் அதிகமான ப்ராப்ளம் என்பதை அனுபவிக்கிறாங்க. இப்போ பர்சனல் யூஸுக்கு சில நம்பர்ஸ் வச்சிருக்காங்கன்னு வச்சுங்க. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில நம்பர் யூஸ் பண்றாங்க, ரிலேட்டிவ்ஸுக்கு பேசுறதுக்கு, தனிப்பட்ட முறையில பேசுறதுக்கு போது அந்த நம்பர்ஸ்ல அதிகமாக அவங்க நம்பர்ஸ்ல வந்து 10 நம்பர் இருக்குதுன்னா 2 8 2 8 காம்பினேஷன் வச்சுங்க. அவங்க உறவுகள் வந்து சிறப்பாக இருக்காது. இந்த நம்பர் மூலமாக ஒருத்தவங்க அந்த நம்பர் வச்சிருந்தாங்கன்னா எல்லாமே அந்த பேசுறதுக்குள்ள எல்லாமே அந்த நம்பர் தான். அப்படின்னு இருக்கும்போது 2 8 ரெண்டாம் பாவம் என்பது குடும்பஸ்தானம், 8 என்பது பிரச்சனை குறிக்கிறது. 2 8 காம்பினேஷன் அதிகமா இருந்துச்சுன்னா ஃபேமிலி ரிலேட்டட் ப்ராப்ளம் வந்து அதிகமாக ஏற்படுறது நான் பார்த்திருக்கேன். இன்னும் குறிப்பாக இதே வந்து பாத்தீங்கன்னா 7 8 7 8 காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுங்க. எப்படி வேணா இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம், அதிகபட்சமாக நிறைய நம்பர்ஸ் இருக்கலாம். ஆனா இந்த அதிகமா இருக்கும் பட்சத்துல அவங்க திருமண வாழ்க்கை சார்ந்த வகையில கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து ஏற்படுற பார்த்துருக்கோம் தனிப்பட்ட முறையில. அப்ப இந்த நம்பர் காம்பினேஷன் பர்சனல் யூஸ் நம்பருக்கு பர்சனல் யூஸ் பண்ணும்போது அந்த மொபைல் நம்பருக்குரிய எண்கள்ல இந்த நம்பர்ஸ் அதிகமா இல்லாத மாதிரி நம்ம கவனமா பார்த்துக்கணும். குறிப்பாக ஒற்றைப்படை 1 3 5 7 9 இந்த காம்பினேஷன் எங்களுக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்துல சிறப்பான அமைப்புல இருக்கு. பர்சனல் யூஸ் நம்பர் மட்டும். இது பிசினஸ் எடுத்துக்கும் போது இந்த நம்பர்ஸோட எந்த நம்பர்ஸ் இருக்குன்றது விஷயங்கள் இருக்கு. அதாவது இப்ப பிசினஸ் யூஸ் இருக்குன்னு வச்சுங்க. எப்போதுமே பிசினஸ் யூஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிசினஸ்னா 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம், ஓகேங்களா? தொழில் நம்ம குறிக்கிறது பிசினஸ்ன்றது சொல்லக்கூடியது. தனிப்பட்ட முறையில அவங்க பிசினஸ் சார்ந்த விஷயம் தகவல் தொடர்பு என்பது 3ஆம் பாவம். நம்பர்ஸ்ல அதிகமா 4 10 4 10 இருப்பது போல நம்பர்ஸ் எடுங்க. 4 4 1 0 4 1 0 காம்பினேஷன் இருப்பது போல நம்பர் எடுங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து 3 7 1 11 இல்ல இப்போ சப்போஸ் நம்பர்ஸ் வருது இப்போ 9 0 0 சம்திங் ஏதாவது வச்சுங்க, 3 7 11 இந்த காம்பினேஷன் அதிகமா இருக்கிற நம்பர்ஸ் என்பது எடுக்கணும். அப்படி எடுத்தா கொஞ்சம் சிறப்பான அந்த நம்பர் மூலமா பிசினஸ் வச்சிருந்தா நல்லா சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கு. ஆனா சில நேரத்துல 2 4 காம்பினேஷன் அதிகமா இருந்துச்சு நம்பர்ல 2 4 என்பது 3 ஸ்தம்பிக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஃபோன் கால்ஸ் வர்றதுக்கு கட் ஆகும். இந்த இடத்துல அந்த பிசினஸ் யூஸ் நம்பருக்கு அதிகமா 5 9 காம்பினேஷன் வச்சிருந்தீங்க வச்சுங்க, 5 9 அதிகமா இருக்குன்னு வச்சுங்க. அந்த நம்பர்ல 10 நம்பர் இருக்கு, 5 9 அதிகமா தென்பட்டுச்சுன்னா பிரச்சனை தருது. நான் வச்சிருக்கேன் சார் நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த 5 9க்குரிய கிரகம் புதன், 5 புதன் 9 செவ்வாய். ஜாதக ரீதியா பொருளாதாரத்துக்கு சாதகமான அமைப்புல இருக்கும். அப்போ நல்ல அமைப்புல இருக்கும். அது செக் பண்ணாம வைக்கும் பட்சம் பிரச்சனை கொடுக்கும். அப்ப ஜாதகம் என்பது ஃபைனலா எங்கிறதுனால அப்போ ஒரு நம்பர் நம்ம தேர்வு செய்யும் போது எப்படி நம்ம பண்ணணும்னா அவங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி 3ஆம் பாவம் தகவல் தொடர்பு, 3ஆம் பாவத்துக்கு சாதகமான பாவம் 4 10, ஓகேங்களா? இதுல வந்து 3 7 11 இது போல பாவங்களை தொடர்பு கொண்ட கிரகம் என்னன்னு சொல்லி பார்க்கணும். சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு 8னா கெட்டதுன்னு நினைப்பாங்க. அப்ப சனியோடைய நம்ம சனி வந்து இது போல பாவங்களை அவங்க ஜாதகத்தை தொடர்பு கொண்டு வச்சுங்க. அப்ப சனியோட நம்ம 8ஆம் நம்பர்ல கூட கூட்டி எண் வருது போல அந்த நம்பரை தேர்வு செய்யலாம். இல்ல நம்பர்ஸ்ல அவங்க 10 நம்பர்ல 8 8 8 காம்பினேஷன் வருது போல நிறைய வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப இங்க 8 கெட்டதுன்றமே கிடையாது. அவங்க ஜாதகத்தை அந்த நம்பருக்குரிய கிரகம் நல்லா இருக்கா, சப்போஸ் ராகு நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, பொருளாதாரத்துக்கு சிறப்பா இருந்துச்சுன்னா 4ஆம் நம்பர் காமன் அந்த 10 நம்பர்ல 4 அதிகமா வருவது போல அந்த நம்பர் வந்து தேர்வு செஞ்சுக்கணும். இதுதான் கான்செப்ட். இது போல பல விஷயங்கள் வந்து நியூமராலஜி பயனுள்ள விஷயங்கள் நம்ம கிளாஸ்ல இருந்து நான் சொல்லுவோம். அதுக்கு நீங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. அதுக்கான டீடைல்ஸ் வந்து கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் சேனல்ல கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.